நெய் unniyappam செய்ய போகிறோம். அதுக்கு அரை கிலோ பச்சரிசியை கழுவிட்டு ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு வடித்து வச்சுருக்கேன். இதில் நானூறு கிராம் வெல்லத்தை தண்ணி ஊற்றி பாகு காய்ச்சி வச்சுருக்கேன். பாகுன்னா தண்ணி பதத்தில் போதும், கெட்டி பதம் பாகு பதம் வேண்டாம், தண்ணி ஊற்றி கரைச்சாலே போதும். இது எப் மூணு வாழைப்பழம் இவ்வளோத்தையும் வச்சு நம்ம இப்போ மாவு அரைச்சிடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிடுங்க. இதில் ஊற வச்ச பச்சரிசி போட்டுக்கலாம். பழத்தை கட் பண்ணி போட்டாச்சு. ஒரு அஞ்சு ஏலக்காய் போட்டுக்கிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வெல்லத்தை கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியை ஊற்றி தான் நம்ம அரைக்கணும். அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சி இப்படி நைஸாக அரைச்சிக்கிடுங்க. அரைச்சதை இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். மீதமுள்ள அரிசியும் அரைச்சிட்டு வந்துடுவோம். மாவு அரைச்சி சேர்த்தாச்சு. கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற பதத்தில் இருக்குது. இதில் கொஞ்சம் மைதா மாவு இல்லை கோதுமை மாவு சேர்க்கலாம். நான் வந்து கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஒரு நூறு கிராம் கோதுமை மாவு சேர்த்துக்கிடுங்க. அந்த அப்பம் நல்லா சாஃப்டாக வரும். நல்லா கலந்துக்கிடலாம். கோதுமை மாவு போட்டு கலக்கியாச்சு. நெய்யில் வறுத்த தேங்காய் போட்டுக்கிடுங்க. போட்டால் நல்லா வாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது. இதை நல்லா கலந்துக்கிடலாம். மாவு வந்து இந்த பதத்தில் இருக்கணும், பணியாரம் ஊற்றுற பதத்தில் பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். இது கூட ஒரு கால் ஸ்பூன் சோடா போட்டுக்கிடுங்க. அப்போ வந்து இந்த நெய் unniyappam வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா கலந்து அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சாலே போதும். இல்லை அப்படியே சுடலாம். சோடா போடுறோம்ல, அப்படியே சுடலாம். நான் ஒரு மணி நேரம் ஊற வச்சு செய்ய போகிறேன். மாவை ஒரு மணி நேரம் ஊற விட்டுருந்தோம். பணியாரக்கல் வச்சுக்கிடுங்க. நெய்யும் நெய்யும் கலந்து வச்சுருக்கேன். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பணியார சட்டியில் ஊற்றிக்கலாம். எல்லா குழியிலும் பணியாரம் ஊற்றியாச்சு. பணியாரம் ஒரு பக்கம் வந்துருச்சு. அப்படியே மாற்றி போடுங்க. பாருங்கள், சூப்பராக வருது பாருங்கள். பணியாரம் ரெண்டு பக்கம் மாற்றி போட்டாச்சு. பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக குண்டாக அழகாக வந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். சூப்பரான டேஸ்டான பஞ்சு போல் நெய் நெய் unniyappam சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.